யார் தான் salman khan டேட் செய்ய விரும்ப மாட்டாங்க? என்ன சொல்றீங்க நீங்க? அவர் கூட டேட் செய்யணும்னா யார் தாங்க வேணான்னு சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு நடிகை amy jackson சொல்லியிருக்காங்க. இங்கிலாந்துல இருந்து வந்து amy jackson பாலிவுட் மற்றும் கோலிவுட் படங்கள் எல்லாத்துலயுமே வந்து இப்போ ரொம்ப கவனம் செலுத்தி நடிச்சிட்டு வராங்க இல்லையா? அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பாலிவுட் நடிகர் பிரதீக் பாபரை தான் காதலிச்சாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. இந்த நிலையில தான் எமியும் salman கானும் காதலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாலிவுட்ல அப்படியே பரவலா பேசப்பட்டு வந்தது. இது குறித்து நம்ம எமி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் தாங்க salman khan டேட் செய்ய விரும்ப மாட்டாங்க? நான் தற்போது சிங்கிளாவும் மகிழ்ச்சியாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். salman khan வந்து என்னுடைய நல்ல நண்பர், எனக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடியவர். ஒரு நண்பரா சல்மான் எனக்கு பாலிவுட்ல வழிகாட்டிட்டு வராரு. அவர் தவிர akshaikumar கூட எனக்கு உதவி செய்யறாரு. சல்மான் என்னமா உடலை மெயின்டைன் பண்ணிட்டு வராரு. அவரோட சேர்ந்து நடிக்க ரொம்ப ஆசைப்படுறேன். சல்மான் தனது உடல் எடையை பாத்தீங்கன்னா அப்படியாவது ஒரு மாசத்துக்குள்ள இருபது கிலோ வரைக்கும் குறைச்சிருக்காரு. டூ பாயிண்ட் ஓ இசை வெளியீட்டு விழாக்கு வந்திருந்தாலே அவர்கிட்ட போயிட்டு ஒரு மாசத்துல இருபது கிலோவா எப்படிங்க நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமா கேட்டேன். akshaikumar கூட சலிச்சவர் இல்லைங்க. திரைத்துறைக்கு வந்ததுல இருந்தே உடலை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வராரு. ஆனா நடிகன் ஆன பிறகு அவரால் மெயின்டைன் பண்ண முடியல. இருந்தாலும் முன்பு இருந்த மாதிரியே இப்போ வந்து அவரோட உடலை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வராரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இன்னும் நீங்க நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.